Ayyanar Thunai சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். இங்கே கஸ்தூரியை பார்த்தா பதட்டத்தில் அங்கிட்டும் இங்கிட்டும் பரபரப்பாக நடந்துக்கிட்டே இருக்காங்க. எம்மா, இப்போ நீ எதுக்கு இப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி இங்கிட்டும் அங்கிட்டும் நடந்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும், இங்கே பாருடி, இந்த ரூமை விட்டு அந்த சேரன் ரூம் பக்கம் நீ போகிறத பார்த்தேன் காலை வெட்டிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும், எம்மா என்ன பேசிக்கிட்டு இருக்க நீ அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், ஆமாண்டி, நீ சும்மாவே அங்கே இருக்கும்போது பொசுக்கு பொசுக்குன்னு அவனை பார்க்கறதுக்கு எனக்கு தெரியாம அந்த வீட்டுக்கு ஓடுனவ இப்போ ஒரே வீட்டுக்குள்ள வேற இருக்கோம், அவன் வேற இங்க திரிஞ்சுக்கிட்டு இருக்கான், மாப்பிள்ளை வேற இங்க இருக்காரு, நீ பாட்டுக்கு முன்ன மாதிரி அவன்கிட்ட போய் மாமா மாமான்னு சொல்லி கொஞ்சிக்கிட்டு திரிஞ்சேன்னு வையி, உன் புருஷன் என்னடி நினைப்பாரு? அப்புறம் மருமகனுக்கு ஏதாவது சந்தேகம் வந்து நீ இந்த மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி போனது வச்சது அவன் பின்னாடி சுத்துனதெல்லாம் தெரிஞ்சிச்சுன்னா மாப்பிள்ளை அப்புறம் எங்களை பார்த்து என்னடி நினைப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கிட்ட கஸ்தூரி வந்துட்டு கேள்வி மேல கேள்வி கேட்கவும், இங்க பாருமா, அவரு அப்படியெல்லாம் கிடையாது, அப்படி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா அவர்கிட்ட நானே நடந்த எல்லா உண்மையையும் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், ஏய் அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ணி தொலைஞ்சிடாதடி, நீ அந்த சேரங்கிட்ட பேசாம இருந்தா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சந்தா வாராங்க. சந்தாக்கு ஹிந்தி தான் தெரியும், தமிழ் தெரியாது. இங்க தண்ணி எங்க இருக்கு, தண்ணி போய் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தா பார்த்தா ஹிந்தியில கார்த்திகா கிட்ட கேட்கவும், ஏய் என்னடி சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், எனக்கும் தெரியலமா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நிலா வாராங்க. கார்த்திகா, இங்க தண்ணி குழாய் எங்க இருக்கு, தண்ணி போய் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஓ அவங்க அதைத்தான் கேட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும், ஆமா அதைத்தான் அவங்க ஹிந்தியில கேட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரி யார் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கேட்கவும், அனிஸ் அண்ணா தெரியுமா, சேரன் அண்ணா கூட வேலை பார்ப்பாங்கல்ல சைட்டில், அவங்களோட தங்கச்சி தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா கிட்ட நிலா சொல்லிக்கிட்டு இருக்கும்போது கஸ்தூரிக்கு ஒரு யோசனை வருது. அப்ப இவளை ஏன் சேரனுக்கு கட்டி வைக்க கூடாது, எப்படியும் சேரன் குடும்பத்து கூட தான் வந்திருக்கா, எப்படியும் சேரனுக்கு பழக்கமாக தான் இருப்பா, அனீஸோட தங்கச்சினா கூட வேலை பார்க்குறவன் தங்கச்சினா என்ன, கல்யாணம் பண்ணிக்கிற கூடாதா என்ன? இங்கே இருந்து போறதுக்குள்ள இந்த சேரன் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும். இந்த சேரன் சும்மா திரியறதுனால தான் இவ சும்மா சும்மா போய் மாமா மாமான்னு பேசிக்கிட்டு இருக்கா. சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டா அப்புறம் எப்படி போய் பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி யோசிக்கிறாங்க. ஏமா உனக்கு சொந்த ஊர் எது அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சந்தாவை பார்த்து கேட்கவும் சந்தாவுக்கு ஒண்ணுமே புரியல. அவங்களுக்கு சொந்த ஊர் ராஜஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ராஜஸ்தானா, அப்ப உனக்கு ஹிந்தி மட்டும்தான் தெரியுமா, தமிழ் தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும் சந்தாவும் கொஞ்சம் கொஞ்சம் தமிழ் தெரியும் அப்படின்னு சொல்லி சந்தா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் தெரியும்ல, அது போதும், நீ இங்கிருந்து போறதுக்குள்ள நான் உனக்கு சேரனை கல்யாணம் பண்ணி வைக்காம விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியை பார்த்தா சபதம் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பக்கத்துல 2 வீடு தள்ளி தான் தண்ணி குழாய் இருக்கு, அங்க போய் தண்ணி பிடிச்சிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும் கார்த்திகா பாக்குறாங்க. அம்மா உப்ப நம்ம கிட்ட வள்ளு வள்ளுன்னு கத்திக்கிட்டு இருந்துச்சு, உப்ப என்னடானா நிலாவை பார்க்கவும் அப்படியே குழஞ்சு குழஞ்சி பேசுது, இத புரிஞ்சுக்கிறவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவை பார்த்தா ரூமுக்குள்ள போறாங்க. இங்க சேரன் கிட்ட கஸ்தூரி வந்துட்டு, என்ன சேரா என்ன பண்ற அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், அத்தை வாங்கத்த அப்படின்னு சொல்லிட்டு சேரன் கேட்கிறாரு. என்ன பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், அது வந்து சாப்பாட்டுக்கு எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன், நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்ல, பொங்கல் எல்லாம் வைக்கணும்னு அப்பா சொன்னாரு, அதான் பொங்கல் வைக்கிறதுக்கு தேவையான பாத்திரம் ஜாமான்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், என்ன சேரா எதுவும் பொண்ணுக்குன்னு அமைஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், இல்லத்த அப்படியெல்லாம் எதுவும் அமையல, அதுக்காகத்தானே குலதெய்வம் கோயிலுக்கே வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், வேணா பாரு சேரா, இங்கிருந்து நீ போறதுக்குள்ள கண்டிப்பா உனக்கு கல்யாணம் ஆகி மாலையும் கழுத்துமா தான் நீ திரும்ப வீட்டுக்கு போக போற, உன் பொண்டாட்டியோட தான் போக போற அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும், எப்படி அத்தை அதெல்லாம் நடக்கும், இங்க குலதெய்வம் கோயிலுக்கு வந்தது சாமி கும்பிட தானே, கூட என்ன பொண்ணையா நாங்க கூட்டிட்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும் கஸ்தூரி மனசுக்குள்ள, அதான் கூட ஒரு ஹிந்திக்காரி இருக்காளாடா, அந்த ஹிந்திக்காரிய நீ கல்யாணம் பண்ணிட்டேனா மாலையும் கழுத்துமா தானே போவ அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் வெளியே போறதுக்காக கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. கார்த்திகா வீட்டில இருந்து வெளியே கிளம்பி போயிடுறாங்க. சேரன், சோழன், பாண்டியன், பல்லவன், நிலா எல்லாருமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. சந்தா மட்டும் அமைதியா உட்கார்ந்து இருக்கிறத பார்த்துட்டு, என்ன சந்தா ஏன் ஒரு மாதிரியா இருக்கீங்க முகமெல்லாம் டல்லா இருக்கு, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும் தலை வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், தலை வலிக்குதா, நான் வேணா மாத்திரை வாங்கி தரவா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், இல்லை பரவாயில்ல, நான் கொஞ்ச நேரம் தூங்குனா சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்லவும், சரிப்பா அப்ப சந்தா இங்க படுத்து தூங்கட்டும், நம்ம வேணா வெளியே போவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், அண்ணா இவங்களை மட்டும் எப்படி தனியா விட்டுட்டு போறது அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், அதுவும் சரிதான்ப்பா, வேணா நீங்கெல்லாம் போங்களேன், நான் வேணா இங்க இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், இல்லைண்ணா அதுவும் சரிப்பட்டு வராது, நம்ம வேணா போவோம், போயிட்டு சீக்கிரமா திரும்பி வந்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், சரிப்பா சந்தா நீ இங்கேயே படுத்து தூங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிட்டு போறாரு. இங்க வீட்டுல பார்த்தா யாருமே இல்லை, சந்தா மட்டும் ரூம்ல இருக்காங்க. இத அந்த ஊர்ல இருக்கிற சில ரவுடி பசங்க வந்துட்டு நோட்டம் விட்டுக்கிட்டே இருக்காங்க. டேய் வீட்டுக்குள்ள யாரும் இல்லடா, வாங்கடா, அந்த பொண்ணு உள்ளதாண்டா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்தா சந்தா மட்டும் ரூமுக்குள்ள இருக்கிறத பார்த்துடுறானுங்க. உடனே வீட்டுக்குள்ள சத்தமே இல்லாம ரெண்டு பேரு போறானுங்க. வீட்டுக்குள்ள போனா சந்தா தூங்கிக்கிட்டு இருக்காங்க. சந்தா கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்றானுங்க. உடனே சந்தா வந்துட்டு ஐயோ அம்மான்னு சொல்லிட்டு ஹிந்தியில கத்திக்கிட்டு இருக்காங்க. வெளியே போங்க அப்படி இப்படின்னு சொல்லி கத்தி பாக்குறாங்க. எவனும் வெளியே போற மாதிரி தெரியல. அப்பந்தான் பார்த்தா சேரன் வந்துட்டு, நிலா நான் அந்த பொண்ணுக்கு சாப்பாடு செஞ்சு வச்சேன், அதை எடுத்து கொடுக்காம வந்துட்டேன், நான் எடுத்து கொடுத்துட்டு வந்துறேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பார்த்தா இங்க வீட்டுக்கு வாராரு. இங்க வந்து பார்த்தா ரெண்டு ரவுடி பசங்க சந்தா கிட்ட தப்பா நடக்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க. உடனே சேரன் வந்துட்டு அவங்க கூட சண்டை போடுறாரு. அப்பந்தான் பார்த்தா சந்தாவோட ட்ரெஸ் எல்லாம் அங்கன அங்கன கிளியவும் செஞ்சிருது. சந்தா பார்த்தா கத்தி கதறி அழுதுகிட்டு இருக்காங்க. இங்க சேரன் கிட்ட அடி தாங்க முடியாம அவனுங்க ரெண்டு பேரும் ஓடி போயிடுறானுங்க. இங்க வீட்டுக்குள்ள சந்தாவும் சேரனும் மட்டும்தான் இருக்காங்க. அப்பந்தான் பார்த்தா கஸ்தூரி, கார்த்திகா, கார்த்திகாவோட ஹஸ்பண்ட் எல்லாரும் வீட்டுக்குள்ள வராங்க. சந்தா அழுதுகிட்டு இருக்காங்க. சேரன் பக்கத்துல நிக்கிறத பார்த்துட்டு கஸ்தூரி ஒரு முடிவே பண்ணிடுறாங்க. சந்தாவை சேரன் தான் கெடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கட்டுக்கதைய கஸ்தூரி கட்டிடுது. அட பாவி சேரா, அந்த பிள்ளைய கெடுத்துட்டியேடா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும், ஐயோ அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. சந்தாவுக்கு ஒண்ணுமே புரியல. தமிழ்ல கஸ்தூரி பேசுறதுனால சந்தாவுக்கு ஒண்ணுமே புரியல. சந்தா பாட்டுக்கு அழுதுகிட்டே இருக்காங்க. அம்மா என்ன சொல்ற மாமா அப்படி பண்ணிருக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகா சொல்லவும், என்னடி பெரிய மாமா, என்ன பெரிய மாமா, அதான் அந்த பிள்ளை அப்படி கதறிக்கிட்டு நிக்குதுல்ல, ட்ரெஸ் எல்லாம் அலங்கோலமா கிடக்கு, ரூமும் அலங்கோலமா கிடக்கு, இவன் கூட நிக்கிறான், அப்ப என்ன அர்த்தம், இவன் தான் கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி மொத்த பழியையும் தூக்கி சேரன் மேல போட்டுடுறாங்க. சந்தாவுக்கு தமிழ் தெரியாததுனால கஸ்தூரியை எதிர்த்து ஒண்ணுமே பேசல. சந்தா அழுதுகிட்டே நிக்கிறாங்க. கார்த்திகா சந்தா கிட்ட கேக்குறாங்க, என்னங்க என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திகாவும் தமிழ்ல கேக்குறாங்க. அப்ப சந்தா பார்த்தா ஹிந்திலேயே சொல்றாங்க. கார்த்திகாவுக்கு ஒண்ணுமே புரியல, கஸ்தூரிக்கும் ஒன்றும் புரியல, கார்த்திகா வீட்டுக்காரருக்கும் புரியல. ஐயோ இப்ப இங்க அப்பா இருந்தா கரெக்டா சொல்லிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு சேரன் நினைக்கிறாரு. அதுக்கப்புறம் பார்த்தா இங்க வீட்டுக்கு நிலா, சோழன், பாண்டியன், பல்லவன் எல்லாரும் வராங்க. இங்க சந்தா அழுதுகிட்டு இருக்காங்க. பாத்தீங்களாடா, பாத்தீங்களா உன் அண்ணனோட லட்சணத்தை பாத்தீங்களாடா, ஒரு பொம்பளை பிள்ளைய யாரும் இல்லாத நேரமா பார்த்து அந்த பிள்ளை கிட்ட தப்பா நடந்திருக்கான்டா, இந்த பிள்ளையவே இவனுக்கு கட்டி வச்சிருங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி சொல்லவும், யாரை பார்த்து என்ன சொல்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கோவப்படவும், இங்க பாருடா, வேணா சாட்சிக்கு என் மருமகனும் என் மகளும் இருக்காங்க, நாங்க இங்க வீட்டுக்குள்ள வரும்போது இந்த பிள்ளை அலங்கோலமா நின்னுச்சு, கத்தி கதறிக்கிட்டு அழுதுகிட்டு நின்னுச்சு, வீடெல்லாம் அலங்கோலமா கிடந்துச்சுடா, கூட உங்க அண்ணன் மட்டும்தான்டா நின்னா, அப்ப என்னடா அர்த்தம், அந்த பொண்ணுகிட்ட உங்க அண்ணன் தப்பாதான்டா நடந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரியை பார்த்தா எப்படியாவது சந்தாவை சேரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடணும்னு சொல்லிட்டு சேரன் தான் சந்தாவை கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ராங்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க சேரனை பார்த்தா அப்பாவை எங்கடா, அவர் இருந்தாருன்னா சந்தா கிட்ட ஹிந்தியில பேசி நடந்த எல்லா உண்மையையும் உங்ககிட்ட சொல்லுவாருடா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காரு.